அப்போ உண்மையாகவே வந்து மிக ஒரு பெரிய அளவிலான கடை, அதை விட வந்து புதுக்கடை. இப்போ இதை வாங்குறாக்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்கி நீங்கள் இதை வந்து டெவலப் பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால், அதை விட வந்து மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 செப்பரேட்டான ரூம்ஸ் வந்து இருக்குது. இப்போ எல்லாமே வந்து முற்றுமுழுதாக செய்து முடிச்ச அப்புறம் இதை வந்து விற்றா இதோட விலை வந்து டபுள் ஆகிடும். உங்களுடைய வீடுகள் காணிகளை வந்து நீங்கள் விற்பனை செய்யணும்னு சொல்லி விரும்பினால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், எங்களுடைய இந்த யூடியூப் தளம் வாயிலாக வந்து பல்வேறு எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவி திட்டங்கள் என்றதை தாண்டி தற்போது வந்து வீடு காணி விற்பனை தொடர்பிலான காணொலிகளையும் வந்து நாங்கள் அதிகம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களுடைய வீடுகள் காணிகளை வந்து நீங்கள் விற்பனை செய்யணும் என்று சொல்லி விரும்பினால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகள் வசதிகளை வந்து ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலாவளி பிரதான ரோட்டில் தான் நிற்கிறோம். இந்த நிலாவளி பிரதான வீதியில் வந்து தற்போது ஒரு கடை ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. பெரிய ஒரு நீளமான கடை, அதாவது 80 அடி நீளமும் கிட்டத்தட்ட 13 அடி அகலமும் கொண்டதான ஒரு பெரிய ஒரு கடை. அந்த கடை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இந்த பகுதி, அதாவது இந்த கடையினுடைய அமைவிடம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னதை போல் ட்ரிங்கோ டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 14 தொடக்கம் 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த இடம், அதாவது இந்த இடம் வந்து புல்மோட்டை ரோடு உங்களுக்கு தெரியும், அந்த ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நிலாவளி சந்தி, அதாவது நிலாவளி பீச்சை பார்த்தீங்கன்னு சொன்னால் 10ஆம் கட்டை. இப்போ இந்த இடம் இடம்னு சொல்லி சொன்னால் இது 8ஆம் கட்டைன்னு சொல்கிறது. 8ஆம் கட்டை சந்தி, நிலாவளியில் இருக்கக்கூடிய 8ஆம் கட்டை சந்தியில் தான் இந்த கடை வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கு. அப்போ உண்மையாகவே வந்து மிக ஒரு பெரிய அளவிலான கடை, அதை விட வந்து புதுக்கடை, வந்து பழைய பில்டிங்கோ பழைய கட்டடங்களோ இல்லை, புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு கடை ஒன்று தற்போது விற்பனைக்காக வந்திருக்கு. இப்போ அதை தான் உள்ளுக்கு போய் பார்ப்போம். வாங்க, மேலதிகமான விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். ஓகே, ரைட். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொன்னதை போல் நிலாவளி அந்த பிரதான வீதியில் தான் நிற்கிறோம். பிரதான வீதியை அண்மிச்சதாகத்தான் இந்த கடை விற்பனைக்கு வந்திருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையின் கீழே வந்து முற்று முழுதாக வந்து கடைக்குரிய செட்டப்போட வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பின்னுக்கு வந்து கிட்டத்தட்ட 3 ரூம்ஸுக்கு மேலே ஸ்டோராக நாங்கள் சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே வந்து பெரிய அளவிலான வசதிகளுடன் கூடிய ஒரு நிறைவான கடை அமைப்புன்னு தான் சொல்லலாம். அதை விட வந்து மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 செப்பரேட்டான ரூம்ஸ் வந்து இருக்குது. அதையும் வந்து நான் இந்த நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, அதில் காணொலிகளை வந்து காட்டுவேன். நீங்கள் அதில் மேலதிகமான தகவல்களை வந்து அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த வீட்டு தொகுதியும், அதாவது மேலே இருக்கிற அந்த ஒவ்வொரு ரூம்ஸும் அதே நேரம் கீழே இருக்கிற இந்த கடை தொகுதியும் உள்ளடங்களாகத்தான் இது வந்து விற்கப்பட போகுது. இந்த காணியினுடைய பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 பர்ச்சேஸ்ன்னு சொல்லியிருந்தவே 8 பர்ச்சேஸ் காணி தான். 8 பர்ச்சேஸ் காணியில் வந்து எவ்வளவு வினைத்திறனாக வந்து அதை பயன்படுத்தி கட்டணுமோ அவ்வளோ வினைத்திறனாக வந்து கட்டியிருக்கணும்.
ஆ, அப்படிதான்
பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் எல்லாமே வந்து இந்த காணி இந்த அதாவது இந்த கடையோடு இணைஞ்சதாக வந்து 2 பிரதான கடை தொகுதிகளும் இருக்குது. அது வந்து ஒரு கடை வந்து இயங்கி கொண்டிருக்கு. அது வந்து ஒரு ஃபேன்சி ஷாப், மல்டி ஷாப் மாதிரி ஒன்று இயங்கி கொண்டிருக்கு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் காலேஜ் ஒன்று சொல்லி இருக்குது. அப்போ இந்த மூன்று இணைந்ததாக வந்து ஒரு கட்டிட தொகுதியாக வந்து இருக்குது. ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிட தொகுதியாக தான் இருக்குது. அதை விட வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் நினைக்கிறேன் ஆரம்பத்தில் வந்து ஒரு சாப்பாட்டு கடை அந்த செட்டப்ஸில் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ என்ன சொன்னால் இதனுடைய ஓனர் உரிமையாளர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறதால வந்து அவர் முதல் இன்னொரு ஆள் வந்து இதை பராமரித்து கொண்டிருக்கிறார். இப்போ அதை வந்து தொடர்ச்சியாக அந்த அவர் வந்து திடீரென்று சுவையினம் காரணமாக வந்து அதை வந்து தொடர்ந்து செய்ய முடியாமல் போனதால் வந்து இப்போ அவர் வந்து விற்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறார். இப்போ அதால் தான் வந்து இந்த கடை வந்து தற்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ உண்மையாக வந்து இதை எடுத்து செய்தால் உங்களால் வந்து சக்ஸஸாக அதுகளை செய்யக்கூடிய ஆட்கள், திறமையான ஆட்கள் அல்லது இந்த இடத்தினுடைய அமைவிடம், இங்கே பிஸ்னஸுகள் வந்து எப்படியான நடக்கும்ன்ற விஷயங்கள் வந்து முழுமையாக தெரிஞ்சாக்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் இதை எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பிரயோசனமாக இருக்கும். அதை விட வந்து மேலே நான் மிக முக்கியமான வந்து விஷயங்களை வந்து சொல்ல போனால் 5 பிரதான ரூம்ஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த வேலைகள் வந்து முற்றுமுழுதாக இன்னும் நிறைவடையில்லை. கட்டிட வேலைகள் வெளியில் வந்து பெயிண்ட் அந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சுது. கீழே நிலத்துக்கு வந்து டைல்ஸ் போடுறது, அதை விட வந்து வாஷ்ரூம்ஸுக்கு வந்து அந்த அட்டாச் பாத்ரூம் அந்த செட்டப்பில் தான் செய்திருக்கணும். அதுகளுக்குரிய வேலைகள் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி வந்து மேலே எல்லாமே வந்து புது பில்டிங், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் புது பில்டிங். மேலே வந்து அந்த கட்டுமானங்கள் வந்து இன்னும் முற்றுமுழுதாக நிறைவு செய்யப்படாமல் இருக்கிற நிலைமையில தான் இது வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ எல்லாமே வந்து முற்றுமுழுதாக செய்து முடிச்ச அப்புறம் இதை வந்து விற்றா இதோட விலை வந்து டபுள் ஆகிரும். அப்போ அப்படியான ஒரு கண்டிஷனில் தான் இந்த இதுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை விட வந்து நீங்கள் இந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக வந்து சரியான ஒரு தொடர்ச்சியாக வந்து ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய வீதியாக தான் இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு A9 வீதி, இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு A9 வீதி எவ்வளோ க்ரௌடாக எவ்வளோ எந்த நேரமும் வந்து ஒரு பிஸியாக இருக்குமோ அதை மாதிரி வந்து இந்த புல்மோட்டை, அதாவது ட்ரிங்கோ டு புல்மோட்டை இந்த நிலாவளி பக்கம்ன்றது வந்து சரியான ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு வீதி தான். காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த உள்ளூர் சுற்றுலா பயணிகள்ன்றதை விட வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு இடம்ன்றதால வந்து இந்த இடம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய இடமா இருக்குது. அதை விட வந்து இங்கே நாங்கள் ஸ்பெஷலாக சொல்ல போனால் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த காணியும் வந்து உறுதி காணி தான். அப்போ நீங்கள் இதை நம்பி எடுக்கலாம், எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல். அதை விட வந்து மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த காணியினுடைய விலை சம்பந்தமாக வந்து நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். அப்போ டோட்டலாக அதாவது மேலே இருக்கிற இந்த ரூம்ஸ், அதே நேரம் கீழே இருக்கிற இந்த கடைகள் உள்ளடங்களாக வந்து 2 கோடி வந்து மதிப்பிடப்பட்டு தற்பொழுது வந்து 1 கோடி 90 லட்சம் என்பதாக வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ உண்மையாக வந்து 1 கோடி 90 லட்சம் என்றதுக்கு வந்து இந்த பிரதான வீதியோட அண்மிச்சிருக்கிறதால வந்து மிகவும் ஒரு லாபகரம். என்று சொன்னால் வெளிநாட்டில் அவர் உரிமையாளர் இருக்கிறதால வந்து அவர் இங்கேருந்து தொடர்ச்சி ஆக்களை வச்சு செய்ய தன்னை கஷ்டமாக இருக்கிறன்ற நிலைமையில தான் இதை விற்கிறதுக்கு வந்திருக்கு. அப்போ இதை வாங்குற ஆக்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். வாங்கி நீங்கள் இதை வந்து டெவலப் பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்களை செய்யலாம். சொன்னால் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 ரூம்ஸ், 5 ரூம்ஸுமே வந்து நார்மலாக நல்ல அந்த ரூம்ஸுகளை வந்து நாங்கள் ரெண்டுக்கு விட்டாலே மேலே வந்து அதிலேருந்து ஒரு ப்ராஃபிட்டை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். மேலே போகிறதுக்கு வந்து செப்பரேட்டாக அந்த கடைக்கும் வேலிக்கும் பார்த்தீங்கன்னா இடையில வாசல் இருக்குது. மேலே வந்து இப்போ கடைக்குள்ளால தான் போகணும் இல்லை, செப்பரேட்டாக வந்து வாசல் இருக்குது. அப்போ அதால் வந்து போகலாம் சைட்டால். அதை விட வந்து கீழே வந்து ஒரு ஹோட்டல்ஸோ அல்லது வந்து ஏதாவது நீங்கள் டியூஷன் சென்டர்ஸோ அல்லது வந்து உங்களுடைய வியாபார நோக்கங்களை கருதி நீங்கள் என்ன விஷயமும் அமைச்சு அதில் வந்து கீழேயும் வந்து வணிக நோக்கத்தோட வந்து லாபங்களை ஈட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு வசதி இருக்குது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் வந்து ஓரளவு வந்து குறிப்பிடக்கூடிய அளவில் வந்து இருக்குது. இப்போ சில கடைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரோட்டோட இருந்தால் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து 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 துப்புரவாக இருக்காது. அப்படி இருக்க இது பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸும் வந்து நார்மலாக இருக்குது. இப்போ அதால் வந்து பிரச்சனை இல்லை. விலையும் வந்து நான் சொல்லிட்டேன். மேலதிகமான எதுவும் தகவல்கள் உங்களுக்கு தேவை என்று சொல்லி சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த விஷயங்கள் சம்பந்தமாக நானும் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன். எனவே மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகளை வந்து விற்பனை செய்யணும்னு சொல்லி நீங்கள் விரும்பினா, அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாய்ப்புகளை இலகுவாக ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. வணக்கம், நன்றி உறவுகளே. இதுக்கு இதானே ரூம்ஸ், இதுக்கு விட மேலே இருக்கா?
மேலே சும்மா ஃப்ளாட் தான்.
ஆ.
மேலே சும்மா ரூமே திறக்கணுமா?
எந்த ரூம்?
திறக்குங்க ரூம்.
ஒரு ரூம்ஸ் காட்டுவோம், காட்டினா அந்த குவாலிட்டி தெரியும்.